விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கடற்கரையோர கிராம மக்களுக்கு பேரிடர் கால விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தமிழகத்தில் சுனாமி, புயல் மற்றும் மழை போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது பொதுமக்கள் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து அவர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கூனிமேடு குப்பம், நடுக்குப்பம், கைப்பாணிக்குப்பம், நொச்சிக்குப்பம், கோட்டக்குப்பம் உள்ளிட்ட பத்தொன்பது கடற்கரையோர கிராமங்களில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பேரிடர் கால விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதன் முதற்கட்டமாக மரக்காணம் அருகே உள்ள பனிச்சமேடுக்குப்பம் கிராமத்தில் பேரிடர் கால விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுனாமி, புயல், மழை போன்ற இயற்கை சீற்றங்களின் போது கிராம மக்களை எப்படி வெளியேற்றி பாதுகாப்பு மையங்களில் தங்க வைப்பது, காயமடைந்தவர்களை எவ்வாறு மீட்டு சிகிச்சைக்கு அழைத்துச் செல்வது, காயமடைந்தவர்களுக்கு அவசர சிகிச்சை அளிப்பது உள்ளிட்டவை குறித்து தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்திருந்ததாக தெரிவித்த பொதுமக்கள் இதுபோன்ற ஒத்திகை நிகழ்ச்சிகளை நடத்த உத்தரவிட்ட முதலமைச்சருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
சுனாமி அதுமாரி எதனா ஒரு பேரலை வந்துச்சுன்னா எங்களை எப்படி காத்துக்கொள்ளணும், குழந்தை குட்டிங்க முக்கியமான ஆதாரங்கள்லாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாமே லைவாக செஞ்சு காமிச்சாங்க. ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வண்டி, டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு கூட ஒத்துழைப்பு தந்தாங்க. இதை நடத்தி கொடுத்த அம்மா அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி சுனாமி வந்தால் எப்படியெல்லாம் எங்களுக்கு பாதுகாத்துக்கணும் அப்படின்றத காவல்துறை அதிகாரிகளும் மற்றபடி தீயணைப்பு அதிகாரிகளும் வந்து எங்களுக்கு நல்லா சொ சொல்லி கொடுத்தாங்க. அதன்படி நாங்கள் ஏதோ எங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு மேற்பட்ட ஏதாவது ஒரு ஆபத்துன்னு வந்தாக்கா நாங்கள் எது எதெல்லாம் எடுத்து பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்றத எங்களுக்கு நல்லா இப்போ தெரியுது.